ஹாய் விஎம் ஃபேமிலிஸ், நம்ம தீபாவளி ஸ்பெஷலா குலோப் ஜாம் செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் விஎம் ஃபேமிலி நண்பர்களே.
நண்பர்களே, welcome to Vaandu Mokshi channel.
இப்போது நம்ம சர்க்கரை பாகு இங்கே ரெடி பண்ணலாம். அதுக்கு தண்ணி அடுப்பில் வச்சுட்டு இப்போ சர்க்கரையை இதில் கொட்டணும். சர்க்கரை போட்டாச்சு. நல்லா இப்போ கொதிக்கட்டும். ஒரு மூணு ஏலக்காய் அது போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுக்காக. ஓகே, இது ரெடி ஆகிட்டோன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு எங்க டாடி தான் செய்ய போறாங்க, வாங்க பார்க்கலாம்.
தண்ணி கலக்கிறப்பலாம் சவுண்ட் கொடுக்க வாங்கி இது.
இது வந்து லைட்டாக தான் தண்ணி யூஸ் பண்ணணும், நிறைய தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக யூஸ் பண்ணால் தான், இப்போ லைட்டாக தான் தண்ணி யூஸ் பண்ணணும்.
ஃபேஸை காமிச்சு சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள்.
நிறைய தண்ணி யூஸ் பண்ணால் அது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். குலோப் ஜாமுன் வந்து நல்லா புண்டு வராது.
ஃபெயில் ஆயிடும்
அதனால் லைட்டாக தான் தண்ணி ஊற்றணும். மாவு எவ்வளோ போடுறோமோ அதில் கால் பங்கு தான் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அந்த பிசையும் போது அதோட சாஃப்ட் கிடைக்கும்.
எப்படி எல்லாமே நீங்களே செஞ்சிருவீங்களா?
பாருங்க கைஸ், பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கு.
ஆ
எல்லாமே நீங்களே செஞ்சிருவீங்களா?
எல்லாமே நானே செஞ்சு கொடுத்துட்றேன். தீபாவளி ஸ்பெஷலாக நானே எல்லாமே பண்ணி கொடுத்தேன்.
சுடுறது அம்மா கைஸ், சுடுறது வந்து அம்மா, சுடுறது வந்து
இந்த மாவை வந்து நம்ம பிசையும் போதே வந்து ரொம்ப சாஃப்டாக தான் பிசையணும், ரொம்ப டைட்டாகவும் பிசையக்கூடாது. அப்போ தான் அது வந்து வர சொல்ல நல்லா புண்டு புண்டு வரும்.
எப்படி இருக்கு மாவு?
இனிப்பா.
அந்த மாவை டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுது. மோக்ஷு, மெஹந்தியை காட்டு.
தீபாவளி ஸ்பெஷலா போட்டு இது வந்து எங்க அப்பா போட்டு விட்டாங்க.
எது எது யார் யார்
இந்த தொப்பி எங்க அம்மா போட்டிருந்தாங்க. ஆ பசம்மா போட்டிருந்தாங்க. இதுவும் பசம்மா போட்டிருந்தாங்க. இது என்ன பாய் சாரி கைஸ், பாய்.
அவ்வளோதான். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறமா அதை அப்படியே எடுத்து உருண்டை பிடிச்சி வைக்க வேண்டியது தான்.
நீ பாருங்க
இது விழுகிறதெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு இது.
தாங்கப்பா.
ஒரு தட்டு ஒன்று எடுத்துட்டு வாங்க, அப்படியே நெய்யும் எடுத்து.
ம்
இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக வச்சு இந்த மாதிரி நல்லா டைட்டாக அழுத்தி உருட்டிக்கணும். இதை ஃபோக்கஸ் பண்ணணும். இதை டைட்டாக உருட்டிக்கிட்டுனா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து லைன்ஸ் இல்லாமல் வரும். நம்மளுக்கு கிராக் எதுவும் வராமல் வரும்னா இந்த மாதிரி நல்லா டைட்டாக அழுத்தி இந்த மாதிரி லூஸாக, அதுக்கப்புறம் லூஸாக வச்சு எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி கிராக் இல்லாமல் வரும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து உருண்டை பிடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை ஜீராவில் போட்டு அதை ஊற வச்சு நாளைக்கு எடுத்து சாப்பிடுவோம். இப்போ ஃப்ரை பண்ணுறது வந்து மேடம் நசீரா பண்ணுவாங்க. வாங்க அதை லைவ்ல பார்க்கலாம்.
ம் அவ்வளோதான், இதுதான் லாஸ்ட் ரவுண்டு முடிஞ்சுது.
இதை பொரிச்சு எடுத்தா ஜீராவில் முக்கி எடுத்துடலாம்.
முக்கியம் மிக்ஸ் பண்ணணும்.
ஜீராவில் போட்டு ஊற வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்லாம்.
நாளைக்கு தான் சாப்பிடணும்.
அதுக்குள்ளே
ஒன்று காத்துக்கிட்டே இருக்காங்க அந்த மேடம், இது ரெடி ஆனோடனே சாப்பிடலாம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா வாய்ப்பு இல்லை.
அதுக்குள்ளே எறும்பு வந்து சாப்பிட்றாரு.
சாப்பிடாது.
உங்கள்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவ்வளோதான் முடிய போகுது. ஜீராவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் லேசு சூடு கொஞ்சம் இதுவாகட்டும், அப்புறமா அதை நம்ம மிக்ஸ் பண்ணலாம் ரெண்டுத்தையும் சேர்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ஒன்று ஒன்றா போடணும். ஓகே, லாஸ்ட் அண்ட் ஃபைனல், அவ்வளோதான் போட்டாச்சு. இனிமே இதை நாளைக்கு தான் திறக்க வேண்டும். எப்படி வருதுன்னு நாளைக்கு பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.
பாய்.